நரகத்தை இழுத்து கொண்டு வாருங்கள் நரகம் இழுத்துக் கொண்டு வரப்படும் உலகத்திலே கேள்விப்பட்டவன் உலகத்திலே அந்த நரகத்துடைய தண்டனைகளை சரிமடுத்து புறக்கணித்தவன் உலகத்திலே நரகத்துடைய அச்சம் இல்லாமல் பூமியில் வாழ்ந்தவன் மறுமையில் நரகத்தை பார்க்கக்கூடிய காட்சி நரகம் இழுத்து கொண்டு வரப்படும் அல்லாஹுடைய தூதர் முகம் சொன்னார்கள் எழுபதாயிரம் கடிவாளங்கள் எழுபதாயிரம் கடிவாளங்களோடு நரகம் இழுத்து வரப்படும் யாரால் ما كل زمام سمعون الف ملك يجرونها கடிவாளத்திற்கும் எழுபதாயிரம் மலக்குகளோடு சுபான் அல்லாஹ் அல்லாஹுவ நரகம் எழுபதாயிரம் கடிவாளங்கள் அந்த எழுபதாயிரம் கடிவாளத்திற்கும் ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் எழுபதாயிரம் வழக்குகள் நரகத்தை இழுத்து வருவார்கள் மறுமையிலே மாஷருக்கு அந்த நரகம் வந்த உடன் பாவிகளை பார்க்கும் அல்லாவை மறந்தவர்களை பார்க்கும் அல்லாவை மறுத்த காசிர்களை பார்க்கும் தன்னுடைய கோபத்தை அதிகப்படுத்தும் ஜுவாலை வீச ஆரம்பிக்கும் நெருப்பை கக்க ஆரம்பிக்கும் தன்னுடைய கூட்டத்தை ஏற்க தயாராகும் மனிதன் அதை கண்களுக்கு முன்னால் பார்ப்பான் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அடைக செல்லம் சொன்னார்கள் மாமின்கும் நகதில் இல்லாசையும் கல்லி முகூரம்மாவு லை சபை நகூ அபை நகூ துருஜுவாடன் மறுமையிலே அல்லாஹிற்கும் அடியாணுக்கும் இடையிலே எந்த ஒரு மொழி பெயர்ப்பாளரும் இருக்க மாட்டான் அல்லாஹ் பேசுவான் அடியான் பதில் சொல்ல வேண்டும் அவன் என்ன செய்வான் பயந்துரு ஐ மனமின்ஹு தன்னுடைய வலதுபுறம் பார்ப்பான் அவன் முற்படுத்திய அமல்கள் இடதுபுறம் பார்ப்பான் அவன் முற்படுத்திய அமல்கள் வயந்துருபைற எதை அவனுக்கு முன்னால் பார்ப்பான் சல எறா இல்ல நார் நரகத்தைத் தவிர எதையும் கொள்ள மாட்டான் அல்லாவுடைய தூதர் இன்னும் சொன்னார்கள் இத்த குன்னால் அவளவு அபிஷக்தி ஒரு பேரிச்சன் ஒரு பேரிட்ட அந்த ஒரு பேரிதம் பலத்தின் ஒரு துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் சவகா செய்தேனும் நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஆம் நரகத்திற்கு முன்னால் நரக மாஷரிலே இழுத்து வந்த ப இழுத்து வந்து பட்ட உடன் பாவிகளும் காஃபிர்களும் முஷிர்குகளும் அல்லாஹுவை மறுத்தவர்களும் அல்லாஹ் கூறுகிறான் வ யௌம யஹ்சர் ஆதா அல்லாஹ் الى النار எதிரிகள் அல்லாஹுவின் எதிரிகள் நரகத்திற்கு முன்னால் பிரிக்கப்படுவார்கள் எப்படி பிரிக்கப்படுவார்கள் உன் உஞ்சமா ஆத்தென்றால் உன் ஊர்வாசிகள் என்றால் நீ நீ இந்த கூட்டத்திலே வாழ்ந்தவன் என்றால் நல்லவர்கள் பாவிகள் வலதுகரம் சொந்தமாக்கியவர்கள் இடதுகரம் சொந்தமாக்கியவர்கள் என இரு கூட்டங்களாக நரகவாதிகள் பிரிக்கப்படுவார்கள் எப்படி மலக்குகள் அடையாளம் கண்டுபிடிப்பார்கள் அந்த பாவிகளை நரகவாதிகளை எப்படி மலக்குகள் பிரிப்பார்கள் அல்லாஹ் கூறுகிறாள் இயழ வகுல் முஜிரி மூனபி சீமாகும் அவர்களுடைய முகத்தில் அவர்களுடைய பாவத்தின் அடையாளம் வெளிப்படும் பயோஹதுபின் நவா ஸ்ரீ வல்லஹுதாம் உச்சி முடியையும் மூழங்காலையும் பிடித்து நரகத்தை நோக்கி இழுத்து வருவார்கள் மலக்குகள் அல்லாஹ் கூறுவான் குதூ குஃபகுன்னும் அந்த நரகவாதிகளை பிடியுங்கள் அவர்களை விழுங்கிடுங்கள்

எழுபதாயிரம் மலக்குமார்கள் போட்டி போடுவார்கள் இந்த நரகவாதியை நான் தான் முதலாவதாக நரகத்தில் தூக்கி எறிவேன் என்று சொன்னார்கள் அவனுடைய ஒரு வாயில் இன்னொரு முனையை பின் துவாரத்தின் வழியாக எடுத்து பிணைப்பார்கள் அவனை அல்ல நரகத்தினுடைய வாசலுக்கு முன்னால் அவன் கொண்டு வரப்படுவான் ஆம் நரகத்திற்கு வாசல் இருக்கிறது நரகத்திற்கு ஏழு வாசல்கள் இருக்கிறது ஒவ்வொரு வாசலுக்கும் உரிய கூட்டம் அந்தந்த வாசலுக்கு முன்னால் நிறுத்தப்படும் இந்த நரகத்திலே நுழையவில்லை நரகத்தின் வாசலில் நரகவாதிகள் ஒவ்வொரு நரக வாசலும் அந்த ஏழு வாசல்களுக்கு முன்னாலும் ஒவ்வொரு கூட்டத்தார்களும் நிறுத்தப்படுவார்கள் பாபு ஜஹன்னம் என்ற ஒரு வாசல் பாபு என்ற ஒரு வாசல் பாபு பலா பலா என்ற ஒரு வாசல் பாபு ஹத்தமா ஹத்தமா என்ற ஒரு வாசல் பாபு சிச்சின் சிஜீன் என்ற வாசல் ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு தண்டனையை கொடுக்கக்கூடியது அந்த ஏழு கூட்டத்தார்களும் அந்த நரகத்துடைய ஒவ்வொரு வாசலின் வழியாக பிரித்து நிறுத்தப்படுவார்கள் அல்லாஹுடைய தூரம் எழுபது ஆண்டுகள் ஒரு மனிதன் வேகமான குதிரையில் பயணித்தால் எவ்வளவு தூரத்தை அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் உள்ளது நரகத்துடைய ஒரு வாசலுடைய அளவு நரகத்துடைய வாசல்களுக்கு இடையே எடுக்கக்கூடிய இடைவேளி எழுபது ஆண்டுகள் ஒரு மனிதன் பயணித்தால் எவ்வளவு தூரம் பயணிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நரகம் என்ன சாதாரண பூமியா நரகம் அந்த நெருப்பு என்ன சாதாரணமான நெருப்பா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூ அழகியார்கள் நீங்கள் வீடுகளில் எரிக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது பிள்ளைகள் வீடுகளிலே எரிக்கக்கூடிய நெருப்பு நரகத்துடைய நெருப்பில் ஒரு பங்கு தான் எத்துணையில் ஒரு பங்குதான் எழுவதில் ஒரு பங்குதான் எந்த நெருப்பு இந்த பூமியில் எதையெல்லாம் நெருப்பாக்க முடியுமோ அதையெல்லாம் நெருப்பாக்குங்கள் இந்த பூமியில் எத்தனை எரிமலைகளை வேண்டுமானாலும் கொண்டு வந்து கொட்டுங்கள் சூரியனை அப்படியே பிடித்த அந்த நெருப்பை கீழே இறக்குங்கள் இவ்வளவு நெருப்புகளால் இந்த பூமி சூழப்பட்டாலும் அந்த வெப்பம் நரகத்துடைய எழுபது மடங்கில் துணை மடங்கு ஒரு மடங்குதான் நரகம் ஏதோ ஒரு ஆறு அல்ல தூக்கி தூக்கி இறைவதற்கு நரகம் முன்னும் நரகம்தான் பின்னும் நரகம்தான் வலது இடதுபுறமும் நரகம்தான் அங்கே அங்கே கொடுக்கக்கூடிய உணவும் நெருப்புதான் அங்கே விளையக்கூடிய மரங்களும் நெருப்புதான் நெருப்பால் முற்றிலும் சூழப்பட்ட ஒரு உலகம் நரகம் இந்த நரக நெருப்பில் வீசப்படக்கூடிய மனிதன் எப்படி விகோரமான உருவமாக மாற்றப்படுவான் தெரியுமா நரகவாதியுடைய உருவத்தை அல்லாஹ் எப்படி மாற்றுவான் தெரியுமா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூதுல்லாஹ் சொல்லல்லாஹு அலகியவர் செல்லம் செல்லாஹில் ம மயிலமன் கிபையில் காஃபிர் நரகத்திலே வீசப்படக்கூடிய அந்த காஃபியருடைய தோல் புஜம் மசீ ரசு சலாசதி ஐயா மிங்ல வேகமாக குதிரையை ஓட்டுபவன் மூன்று நாட்கள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் நரகவாதியுடைய தோல் புஜம் விசாலமாக்கப்படும் அல்லாஹுடைய தூதர் நரகவாதியுடைய ஒரு கடவாய்ப்பல் ஒரு கடவாய்ப்பல் மலையை விட பெரியது ஒரு பல் உகது மலையை போன்றிருக்குமானால் உடம்பு நரகவாதியுடைய உடம்பு அல்லாஹுடைய அந்த நரகவாதியுடைய தோளுடைய தடிமம் மூன்று நாட்கள் ஒரு மனிதன் பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் அடைய முடியுமோ அவ்வளவு தூரம் மாற்றப்படும் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாக செல்லம் சொன்னார்கள் அவனுடைய பின்புறம் அவன் அமரக்கூடிய இடம் மக்காவிற்கும் மதினாவிற்கும் உள்ள தூரம் போன்று இருக்கும் இவ்வளவு பெரிய உடலை இவ்வளவு விகோரமான தோற்றத்தை நரகத்தில் தூக்கி எறிந்த மாத்திரத்திலேயே அனைத்தையும் பொசுக்கிவிடும் ஒவ்வொரு தோளும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு வேறு தோள்களை அல்லா மாற்றிக்கொண்டே இருப்பான் எதற்காக மாற்றுகிறான் வேதனையை சுவைப்பதற்காக நரகவாதியுடைய ஆடை அல்லாஹ் கூறுகிறான் فالذين كفروا قطعت لهم ثياب من نار நரகத்தால் தைக்கப்பட்ட ஆடை அவனுக்கு அணி அணி அணிய அணிய கொடுக்கப்படும் சராபீலுகும் சராபீலுகும் மின் கத்திலான் அல்லாஹு அக்பர் தாராளான தார் அதிகமான வெப்பத்தை தரக்கூடிய தார் நரக நெருப்பில் சூடு வைக்கப்பட்ட தாரால் உருவாக்கப்பட்ட ஆடை நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும் அபுல் நரகத்திலே உணவை வைத்திருப்பான் நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி யமாலிக் யமாலிக் நரகத்தின் காவலாளி மாலிகே பசிக்கிறது உணவை கொடு பசுக்கிறது உணவை கொடு பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான் இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தெரியுமா என்ன நரகத்தில் முளையக்கூடிய மரம் தலைகளை போன்ற கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய மரம் அந்த மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும் தாமுல் அசீல் யாருக்கு இந்த உணவு யாருக்கு பாதிகளுக்கு குற்றவாளிகளுக்கு அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய உடலில் உள்ள வயிற்று பகுதியெல்லாம் ஈயத்தை காட்சி ஊற்றுகளை போல

நரகத்திலே விளையக்கூடிய ஒரு வகையான முள் செடி அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக அது அவனுக்கு பசியையும் போக்காது அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது உள்ளே சென்ற உடன் உடல் எல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும் மறுபடியும் அல்லாஹுடைய வேதனை தாகம் நரகத்தின் தாகம் மாஷலிலும் தாகம் நரகத்தில் வீசப்பட்ட பிறகும் தாகம் தண்ணீர் கொடு தண்ணீர் கொடு மாலிகே நரகத்தின் காவலாலே தண்ணீரை கொடுமிமா கல்முகலியஸ் வில் உஜூ செம்பால் ஊச்சி ஊற்றி காற்றப்பட்ட அந்த பானம் அவனுக்கு முன்னால் அவனுடைய தாகத்திற்காக கொண்டு வரப்படும்

ஹமீம் என்ற பானம் கொடுக்கப்படும் ஹமீம் என்றால் தெரியுமா நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம் இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும் அல்லாஹ் கூறுகிறான் இந்த பானம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடல் எல்லாம் துண்டிக்க ஆரம்பிக்கும்

அவன் அந்த பானத்தை குடிக்க முடியாமல் கக்குவான் எத்தூலு கக்குவான் கதருவான் அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள் நரகத்தின் காவலையை அழைத்து பார்ப்பார் உதவி இருக்காது நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளே நரகத்துடைய தண்ணீரை சொர்க்கத்துடைய தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள் அல்லது சொர்க்கத்தில் அல்ல உங்களுக்கு கொடுத்த உணவை எங்களுக்கு கொடுங்கள் சொர்க்கவாதிகள் பதில் சொல்லுவார்கள் அல்ல அதை தடை செய்திருக்கிறானே ஏன் விளையாட்டாகவும் வீணாகவும் மார்க்கத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள் உலக வாழ்க்கை அவர்களை திருப்பிவிட்டது எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்லா